வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
நீங்க ரொம்ப நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதும் அந்த தொனியே வந்து ஒரு மாதிரி இருக்குது. எனிவே, தமிழகம் வந்து அமைதி பூங்கா அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்லிக்கிறாங்க. நிறைய பத்திரிகையாளர்கள் கூட அது கூட சேர்ந்து சொல்றவங்களும் இருக்கிறாங்க. என்ன ஒண்ணு, இந்த அமைதி பூங்கால அப்பப்ப மக்கள் வந்து கொத்து கொத்தா அந்த உயிர் அறுவடை அப்படிங்கிறது கொஞ்சம் நடக்குது. நடுவுல வந்து இந்த அரசியல் தலைவர்களை வந்து கொலை பண்றாங்க, வெட்டுறாங்க, அப்புறம் ஜாதி கொலைகள்லாம் நடக்குது. நான் நினைக்கிறேன் அமைதி பூங்கால இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நடந்தாதான் அது ஒரு அமைதி பூங்காவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நிறைய பார்த்திருப்பீங்க. இப்பதான் ஒரு 70 பேர் வந்து கள்ள சாராயம் குடிச்சு செத்தாங்க Chennai யில. அதுவும் வந்து ஹார்ட் பார்ட் ஆஃப் Chennai யில ஒரு அரசியல் தலைவர், தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவரை வெட்டி கொல்றாங்க. இவ்வளவும் நடக்கும் போதும் தைரியமா வந்து Chennai வந்து அமைதி பூங்காவா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் திராவிட மாடலா, இல்ல இதைத்தான் மக்கள் வந்து விரும்புனாங்களா அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப சந்தேகமா இருக்கு.
சார், அவங்க அமைதி பூங்கான்னு எதுக்காக சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, யாரெல்லாம் வந்து இவங்கெல்லாம் கருத்து சுதந்திரத்தை பத்தி ரொம்ப பேசுறவங்க, இவங்க வந்து Modi யை ரொம்ப கீழ்த்தரமா பேசுவாங்க, Annamalai யை ரொம்ப கீழ்த்தரமா பேசுவாங்க. ஆனால் அவருடைய ஃபேமிலியில இருக்கிறவங்க அவங்களும் பொது வாழ்க்கையில இருக்கிறாங்க. அவங்கள பத்தி பாடின ஒரு பாட்டை பாடினாங்கன்றதுக்காக ஒரு கட்சியில இருக்கக்கூடியவரை, ஒரு யூடியூபரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. நைட்டு வந்து ட்வீட் போட்டவங்கள நடுராத்திரி வீட்டுல வந்து கஞ்சா பழக்க வச்சிருந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போவாங்க. சோ இந்த ட்வீட் போடுறவனையும் யூடியூப்ல வீடியோ போட்டவனையும் மேல காமிக்கிற அக்கறைய இந்த காவல்துறையும் அரசும் மக்களை பாதுகாக்கிறதுக்கு ரவுடிங்க மேல காமிச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே இது அமைதி பூங்காவாக இருக்கும். நம்மளும் வந்து நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்க முடியும். நீங்க ரொம்ப கரெக்டா சொன்னீங்க, அந்த நல்லா அப்படிங்கறதுல என்னன்னு. ஏன்னா எல்லா இடத்துலயுமே இன்னைக்கு வந்து நீங்க பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். நீங்க ஸ்கூல் திறந்துருச்சு, ஸ்கூல் திறந்தா எல்லா இடத்துலயும் யாரு கண்ட்ரோல் பண்ணுவாங்க? ஒரு ஹெச்எம் இருக்கணும் ஒரு ஸ்கூலுக்கு. இன்னைக்கு தமிழகத்துல 4500 ஸ்கூலுக்கு மேல ஹெச்எம்ஏ கிடையாது. 14,000 டீச்சர்ஸ் வேகன்சி இருக்குது. இந்த வருஷமும் அதை வந்து டெம்பரவரியா கன்சாலிடேட்டட் பே போட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்னு. ஆனா இவங்க எல்லாம் என்ன சொல்லி ஓட்டு வாங்குனாங்க நாம யாரும் மறந்துடக்கூடாது. இந்த டீச்சர்ஸ் தானே போய் ரோட்ல நின்னு dmk க்காக ஓட்டு கேட்டாங்க. அந்த டீச்சர்ஸ் உடைய காலி இடங்கள் டெட்டு முடிச்சு 5 வருஷம் ஆகியும் நாங்க ஆட்சிக்கு வந்தா உங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுவோம்னு சொன்னவங்களும் புதுசா உள்ள போட்டு காலி இடங்களை நிரப்போன்னு சொன்னதும் 3.5 வருஷம் ஆகுது, இன்னி வரைக்கும் அவங்க செய்யல. அப்போ கல்வி எந்த நிலைக்கு போய் நிக்கும்னு பாருங்க. ஒரு வீட்டுல வந்து தலைவன் இல்ல, அப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் வீட்டுக்கு போய் ஓடி போய் 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க. ஒரு ஸ்கூல்ல ஹெச்எம் இல்ல, கன்சாலிடேட்டட் பேல டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் எடுத்துட்டு போறாங்க. அப்ப ஒரு ஸ்கூல் எப்படி இருக்கும், அவங்க அந்த அதுல படிக்கிற பிள்ளைங்களோட ஜெனரேஷன், நம்மளுடைய அடுத்த தலைமுறை எப்படி இருக்கும்னு நீங்க பாருங்க.
இல்ல, நீங்க நிறைய பட்டியல் போட்டுக்கிட்டே போறீங்க. ஆனா தமிழகத்துல திராவிட மாடல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க தான் எல்லாத்துலயும் முதலிடம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே.
அவங்க அதுல மட்டுமா சார் முதலிடம் இருக்கிறாங்க? இதுல எல்லாம் முதலிடம். நான் அடிக்கடி சொல்லுவேன் சார், இன்னைக்கு வந்து சூசைடு பண்ணிக்கிறதுல மகாராஷ்டிராவுக்கு அடுத்தது 2வது இடத்துல தமிழகம் இருந்தது. ஆனால் அதுல கூட ஒரு செக்ட் நீங்க பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்தோட சூசைட் பண்ணிக்கிறது, அதுல வந்து இந்தியாவிலேயே தமிழகம் தான் முதலிடம். இன்னைக்கு இப்ப நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா, நேத்திக்கு வந்து ஒரு நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல வந்து நமக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவிலேயே தமிழகத்துலதான் கடந்த 3 வருஷங்கள்ல அதிக அளவுக்கு குழந்தை திருமணம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க எப்போதும் வந்து இந்தா பார் யூபிஐ பார், இந்தா பார் பீகார பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த யூபியில கூட 1500 பேரு, தமிழகத்துல 8900 பேருக்கு மேல போயிட்டு இருக்கிறாங்க. பீகார் இந்த பட்டியலையே இல்ல. அப்போ ஒரு மாநிலம் ஒரு இடத்துல இருந்து எப்படி ஒரு ஃபாஸ்டா வளர்ச்சி பாதையை நோக்கி, நீங்க திராவிட மாடல் 75 வருஷமா, 75 வருஷத்துல கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு மேல இந்த திராவிட கட்சிகள் தான் ஆண்டிருக்கீங்க. ஆனால் இன்னி வரைக்கும் உங்களால ஜாதியை ஒழிக்க முடியல. அப்போ ஜாதி, இந்த வேங்கை வயல் பிரச்சனை ஜாதியினால வந்தது, அதுல இன்னி வரைக்கும் உங்களால தீர்வு கொடுக்க முடியல. அதுக்கு ஒரு சந்துருன்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்டிஸ், ரிட்டையர்டு ஜஸ்டிஸ வைக்கிறீங்க. அவர் வந்து பொம்பளை பிள்ளைங்களோட பொட்டை எடுத்துட்டா ஜாதி ஒளிஞ்சிரும்ன்ற லெவலுக்கு அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. இந்த நிலைமையில தான் இங்க இருக்கக்கூடியது இருக்குன்னு பாத்துக்கோங்க. இதை வந்து இன்னைக்கு இல்ல சார், இன்னைக்கு இந்த விசில் ப்ளோயிங் எப்ப வந்ததுன்னா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு RTIல ஒரு இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாங்க. அதுல சொல்றாங்க, திருநெல்வேலி அண்ட் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல 443 குழந்தைகள் கடந்த 3 வருஷத்துல 17 வயதுக்கு குறைவா இருக்கிற பிள்ளைகள் ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் குழந்தை பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஊடகங்கள் ஏதாவது ஒண்ணு அதை பத்தி பேசுச்சா?
இதை வந்து நீங்க பெரிய விஷயமா சொல்றீங்க. திராவிட மாடல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, கடந்த 3 ஆண்டுகளை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து குறைஞ்சிருக்குது அப்படின்னு ஒரு காரணத்தையும் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பதில் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எதிர்த்து கேட்கறது தான் Annamalai ன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ அதுக்கு ஏதாவது என்ன பண்றாங்க, இப்ப நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால எப்படியெல்லாம் திசை திருப்பலாம் அப்படின்னு இந்த கள்ளக்குறிச்சியில இறந்ததுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது Annamalai தான் காரணம் அப்படின்னு அவங்க இதுல ஒரு RS பாரதின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு அவதூறு பரப்புனாரு. ஸோ எல்லாரு மேலேயும் சேற்றை வாரி இறக்குற மாதிரி Annamalai மேலேயும் அப்படியே போட்டா Annamalai அமைதி ஆயிடுவார் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா Annamalai அதை விடல. அவர் போய் என்ன பண்றாரு, ஒரு வழக்கு வந்து தொடர்றாரு. ஸோ அந்த வழக்கு தொடரும் போது அவர்கிட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி உங்க கட்சியில நிறைய கிரிமினல்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, யாருப்பா சொன்னது அப்படின்னு கேட்கறாங்க. சொன்னவர் வந்து காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை. ஓ அப்படியா, ஓ அவரும் ஒரு கிரிமினல் தானே அப்படின்னு சொல்லி அவரோட பட்டியலை விட்டார். இப்ப அதாவது இந்த திசை திருப்புறதுக்காக யாரெல்லாம் எடுக்கிறாங்க பாருங்க. அதாவது ஜாதியை ஒழிச்சுட்டேன் ஜாதியை ஒழிச்சிடுறோம்னு சொல்லக்கூடிய இந்த திமுக இன்னைக்கு Annamalai யை வந்து எதிர்கொள்ள முடியாம அவரை அட்டாக் பண்றதுக்கு பட்டியல் இனத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க.
சார், நீங்க அந்த கிரிமினல்னு சொன்னீங்க. எனக்கு திருச்சி வேலுசாமி அவர்கள் ரொம்ப ஒரு ஆக்குவேர்டா ஒரு தேர்ட் ரேட்டட் ஃபெலோ மாதிரி பேசுனதை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்ப அதுல அவர் சொல்லும் போது சொல்றாரு, செல்வ பெருந்தகை சும்மா சொல்லல, உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்குதுன்னு. சார், உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்க செல்வ பெருந்தகை எந்த மினிஸ்டரா இருக்காருன்னு சொல்லுங்க. அவர்கிட்ட எப்படி இந்த அறிக்கை போகும்? ஒரு உளவுத்துறையோட அறிக்கை அரசு கிட்ட போகும், அரசுல இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு போகும், இல்ல அமைச்சர்கள் கிட்ட போகும். இவர் எங்க அமைச்சரா இருக்காரு இவர்கிட்ட போறதுக்கு? அப்போ எப்படி வந்து இங்க விஷயங்கள் வெளியில வருதுன்றத பாருங்க நீங்க. அது மட்டும் இல்லாமல், ஏன்னா அந்த திருச்சி வேலுசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் அவரோட நிறைய டிபேட்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். He's a habitual offender. நேத்து பேசினது வந்து அருவருக்கத்தக்க வகையில இருந்ததுன்னா கூட இது அவருக்கு புதுசு இல்லை. ஒரு டிபேட் ஷோ, அது வந்து முழுக்க முழுக்க பேண்டமிக் சமயத்துல எடுக்கப்பட்டது. அப்ப வந்து இந்த கொரோனா ஊசி போடுறத பத்தியும் ஸ்கூல் திறக்கிறத பத்தியும் ஒரு டிபேட் நடக்குது. அப்போ இவர் சம்பந்தம் இல்லாம சொல்றாரு, modi அவர்கள் வந்து பொண்டாட்டி கூட வாழல, அவர் பொண்டாட்டியவே வச்சு காப்பாத்த முடியாதவன் இந்த நாட்டை வச்சு காப்பாத்துறது எப்படி அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அந்த தொலைக்காட்சியில ஒரு ரைட் விங் ஐடியாலஜில ஒருத்தர் பேசுறாரு. அவர் உடனே என்ன பண்ணாரு அப்படின்னா, சோனியா காந்தி அவர்கள் அவர் இத்தாலியில எங்க வேலை பார்த்தாங்களோ அங்க எந்த போஸ்ட்ல இருந்தாங்களோ அது யார் கூட இருந்தாங்களோ அது அப்படியே இப்படி காமிச்சு ஆன் ஏர்ல காமிக்கிறாரு. காமிச்சு உங்க மேடம் இப்படி இருந்தாங்களே பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்குது பாருங்க.
நானும் அந்த பேட்டியை வந்து ஃபுல்லா பார்த்தேன். அவர் வந்து ரொம்ப அவருக்கு வந்து அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. ஆனா அவருடைய பேச்சுக்களை பார்க்கும்போது ரொம்பவுமே கீழ்த்தரமா இருந்தது. எப்படி வந்து ஒரு தனி மனிதனை வந்து இப்படியெல்லாம் தாக்கலாம்? அதாவது அவருடைய பிறப்பை பத்தி பேசுறார், Annamalai அவர்களுடைய அந்த தாய் தந்தையை பத்தி பேசுறார், அவருடைய மனைவியை பத்தி பேசுறார். ஸோ இந்த அளவுக்கு பேசுறதுதான் ஒரு அரசியல் நாகரிகமா அப்படின்னு தெரியல. ஈவன் இந்த செல்ல பிறந்தகே பாத்தீங்கன்னா, நீ எல்லாம் எப்படிடா ஐபிஎஸ் படிச்ச, அதாவது எப்படி ஐபிஎஸ் படிக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும்னா அந்த அண்ணா நகர் பக்கம் போயிட்டு அந்த கோச்சிங் கிளாஸஸ் எல்லாம் இருக்குல்ல, அங்க வந்து படிக்கிறாங்க பாருங்க பசங்க. வெளியூர்ல இருந்து வந்து தங்கி சோத்துக்கு கஷ்டப்பட்டு தங்குறதுக்கு கஷ்டப்பட்டு காலையில இருந்து சாயந்தரம் வரையும் படிச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதி வராங்க. அவங்கள போய் கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க, இந்த ஐபிஎஸ்ஓ ஐஏஎஸ்ஓ படிக்கிறது எவ்வளவு கஷ்டம், யாரெல்லாம் படிக்க முடியும், மூளை இருக்கிறவன் தான் படிக்க முடியும். 10ஆம் கிளாஸ் கூட பாஸ் ஆகாதவன் ஒருத்தன் வந்து கிரிமினலா இருந்தா ஒரு கட்சிக்கு தலைவரெல்லாம் வந்துடலான்றது இவனுங்களுடைய வரலாறு. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். ஆனா எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சா மட்டும்தான் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆக முடியுங்கிறத அந்த பசங்களே சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து கேள்வியெல்லாம் கேட்கறாங்க. அது ரொம்பவுமே மனசு கஷ்டமா இருக்கு.
சார். இல்ல, அது கஷ்டம் அப்படிங்கிறது இல்ல சார். யாருமே வந்து இவ்வளவு தரம் தாழ்ந்து போக கூடாது. அதாவது நான் இப்போ ஒரு பன்னி வந்து சாக்கடையில விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நடந்து வருதுன்னு வச்சுக்கோங்க, நீங்க வந்து பதறி போய் தள்ளி போவீங்க. அதை பார்த்து நீங்க பயப்படுறது இல்ல. எதுக்காக நாம வந்து அதை குச்சி வச்சு விரட்டுவோமா? விரட்ட மாட்டோம். நம்ம எதனால அதை விரட்ட மாட்டோம் அப்படின்னா, அது ஒரு தடவை முடிய சிலுப்புச்சு அப்படின்னா நம்ம மேல அந்த சேறு விழுகும்ட்டு. அப்போ இது வந்து எல்லாருக்கும் எல்லா காலத்திலயும் பொருந்தும். யாரு இப்ப இதே மாதிரி மற்றவர்கள் இவர்களுக்கு பதில் பேசுவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா நீங்க வந்து ஒரு கருத்தை கருத்தா எதிர்கொள்ள முடியல. அப்ப கருத்தை கருத்தை எதிர்கொள்ள முடியாதவங்க தான் அம்மா அப்பாவை பத்தி பேசுறீங்க, பிறப்பை பத்தி பேசுறீங்க, ஆண்மைய பத்தி பேசுறீங்க. நீங்க சொல்லுங்க, இத பதிலுக்கு பேசுறதுக்கு அம்மாவை தவிர இந்த உலகத்துல அப்பா யாருன்னு சொல்றதுக்கு குழந்தைக்கு யாருமே கிடையாது. அது எல்லாருக்கும் பொருந்தும்ல. சோனியாவுக்கும் பொருந்தும், வேலுசாமி சாருடைய அப்பாவும் அம்மாவுக்கும் பொருந்தும், Annamalai சாருக்கும் பொருந்தும்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க ஒரு கருத்தை என்ன சொல்லணும்? நீ என்ன ரவுடின்னு சொல்லிட்டு இல்லடா. ஆனா இவர் எப்படி செல்வ பெருந்தகை சொல்றாரு பாருங்க, நான் வந்து பட்டியலினம், நான் வந்து ஒரு PCR வழக்கு போடுவேன் அப்படின்ட்டு. நான் ரவுடி இல்லடா, நான் என் மேல உள்ள கேஸ் எல்லாத்தையும் நாங்க வாபஸ் வாங்கி இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணிருக்கிறாங்க, நீ பேசுனது பொய், அப்படி பேசுங்க, அவர் மேல கேஸ் போடுங்க, அவரை வந்து நேர்மறையா எதிர்கொள்ளுங்க. அது இல்லாம நீ என்ன இப்படி பேசிட்ட, நான் உன் மேல PCR போடுறேன் அப்படின்னு சொன்னா எவ்வளவு தூரம் ஒரு ஜாதியை வைத்து அது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சட்ட பாதுகாப்பை எப்படி துஷ்பிரயோகம் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்கணும்.
இவங்க வந்து இந்த பத்திரிகையாளர் எல்லாம் கூப்பிட்டு மைக்ல வச்சு இந்த மாதிரி பாடம் எடுக்கிறத விட இவங்க வந்து உத்தமன் அப்படின்னா நேரா கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே, ஏன் கேஸ் போடாம இருக்கிறாங்க? சோ Annamalai மேல வந்து RS Bharathi அவர்கள் ஒரு குற்றத்தை சுமத்துறாரு. அவர் நான் குற்றமற்றவன்றதுக்கு நேரா போயிட்டு கோர்ட்ல போய் கேஸ் போடுறாருல. சோ இவர் வந்து ஒரு தலைவர், இவர் மேல வந்து பட்டியலை போட்டு எந்தெந்த வருஷத்துல அந்த கேஸோட நம்பர் என்ன, ஃபைல் நம்பர் என்ன, என்ன செக்ஷன்ன்றது வரைக்கும் போட்டு
செக்ஷனோட சொல்றாரு அவரு, எந்த செக்ஷன்ல அவர் பண்ணாங்க, கேஸ் ஃபைல் பண்ணாங்கன்ட்டு.
மொத்த டீட்டெயிலும் கொடுத்துருக்கிறார். அதாவது ஒரு போலீஸ்காரன் வந்து ஒரு கேஸை பத்தி டீடைல் கொடுக்கறதா எப்படி கொடுப்பான்? சோ Annamalai ஒரு போலீஸ்காரரா இருந்தவர், அவருக்கு தெரியாதா? சோ டீட்டெயிலா கொடுத்துருக்காரு. இல்ல அப்படின்னா நீ ஒவ்வொரு கேஸுக்கும் எதிராகவே ஒரு ஒரு கேஸ் போடலாமே அவரை. சோ அதை விட்டுட்டு
சார் இவ்வளவு தூரம் அவர் கட்சியில இருக்காருல்ல சார், எத்தனை வருஷமாக திருச்சி வேலுசாமி அவர்கள் கட்சியில இருக்கிறாரு. அவர் சொல்றாரு வந்து, யோ bjpன்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது உங்க modi கட்சியிலேயே இல்ல தெரியுமா அப்படின்ட்டு. நீங்க கூட தான் காங்கிரஸ் ஆரம்பிச்ச, மகாத்மா காந்தி காங்கிரஸ் ஆரம்பிச்ச கூட இருந்திருக்க மாட்டீங்க. இன்னைக்கு இத்தாலி காங்கிரஸா இருக்கிற சோனியா வந்து கட்சியில இருந்திருக்க மாட்டாங்க. ஏன் ராஜீவ் காந்தி இருந்திருக்க மாட்டாரு, ராகுல் காந்தி இருந்திருக்க மாட்டாரு. அப்ப நீங்க எல்லாம் காங்கிரஸை சாராதவர்கள்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க பாப்போம். அப்புறம் அவர் வந்து என்ன கொள்கையை வச்சிருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? bjpயோட கொள்கை என்னன்னு உனக்கு தெரியுமான்னு. இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள் அதை மறந்து போனதுனாலதான் காமராஜர் ஆட்சின்னு இத்தனை கொலையும் கொள்ளையும் பட்ட பகல்ல தமிழகத்துல நடக்கும் போது காமராஜர் ஆட்சின்னு சொல்லிட்டு மனசே வந்து ஒரு எப்படி ஒரு மனசாட்சியே இல்லாம இவங்களால பேச முடிஞ்சதுன்னு தெரியல.
வந்து கொலையும் கொள்ளையும் அத்தனை நடக்குது. ஒரு கல்வி, எந்த கல்விக்காக கல்வி கண் திறந்த காமராஜர்மாங்க, இன்னைக்கு கல்வி அத்தனை கீழே போயிருக்குது. ஆனால் வெட்கமே இல்லாம இங்க காமராஜர் ஆட்சி நடக்குதுன்னு பேசுற இவங்க வந்து கொள்கையை பத்தியும் இவருக்கு கொள்கை தெரியுமான்னு பேசுறத பத்தி இது வந்து சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி எந்த விதத்திலையும் வந்து பொருத்தமே கிடையாம இங்க நடக்கக்கூடிய அவலங்களை திசை திருப்புவதற்காக இந்த மாதிரி இவரை பேச வச்சிருக்காங்களோன்னு கூட எனக்கு தோணுது. ஏன்னா இங்க நடந்த இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுது, ஒரு இந்திய அளவுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. தொடர்ந்து 33 நாள்ல 130 கொலையோ என்னவோ பேசிக்கிறாங்க. அந்த அளவிற்கு இன்னைக்கு தமிழகத்துல இருக்குது. இதை எல்லாரும் காரி துப்புறாங்க. அப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குழந்தை இதை பத்தி வருது, நம்மளை கம்பீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து எண்ணத்துல எல்லாம் நாங்க முதல் முதல்னு சொல்றோமோ அதுக்கு ஜஸ்ட் உல்டாவா எதுலெல்லாம் நம்ம வந்து கீழே இருக்கிறோம்னு ஒன்னொன்னுத்துலயும் நம்மளை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப மக்கள் இதை பற்றி பேசாம இருக்கணும், அப்ப அதை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வைத்தால் ஒண்ணு ஓடி போவாங்க, இல்ல அதை பத்தி பேசுவாங்க. அப்ப நமக்கு தேவையான பிரச்சனைகளை திசை திருப்பிடலாம் அப்படிங்கிற முதல்ல எண்ணத்துல மட்டும்தான் இவங்க முழுக்க முழுக்க இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அவங்களுக்கு உண்மையிலேயே திசை திருப்புற நோக்கம் அப்படின்னா அதை ஒழுங்கான ஒரு பேச்சாளரை வச்சு பேச வச்சிருப்பாங்க. நானும் அந்த பேட்டியை பார்த்த ஒரு 20-22 நிமிஷம். ஸோ அதை முழுக்க பார்த்துட்டு கடைசியில நான் வந்த கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, ஒரு மன நோயாளிய வந்து பேச வச்சிருக்கிறாங்க. ஸோ அவரை வந்து அந்த 25-20 நிமிஷம் அந்த மைக்குக்கு முன்னாடி பேசினதை விட எங்கேயாவது ஒரு மனநல மருத்துவர்கிட்ட கூட்டு போயிருந்தாங்கன்னா அவருக்கும் அது நல்லதா இருந்திருக்கும். அந்த மாதிரியான அந்த அவதூறு பேச்சுக்களும் வெளியில வராம இருந்திருக்கும். ஸோ அதுதான், அதாவது
சார், காங்கிரஸுக்கும் இந்த மனநல காப்பகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா இன்னைக்கு வந்து திருச்சி வேலுசாமி அவர்கள் மனநல காப்பகத்தை பத்தி பேசுறாரு. எனக்கு அவர் சொன்ன உடனே எனக்கு டக்குன்னு என்ன தெரியுங்களா ஞாபகம் வந்தது, சன் நியூஸ் தொலைக்காட்சியில நான் வந்து ஒரு டிபேட் ஷோல பார்ட்டிசிபேட் பண்றேன். காங்கிரஸ் சார்பாக ஒரு அட்வொகேட் அம்மா பேசுறாங்க. நான் வந்து அந்த அம்மா வந்து அவ்வளோ பிளண்டரா பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் எதிர்த்தெல்லாம் எப்போதும் சண்டை போட மாட்டேன். I will wait for my turn and I use to talk with data. So நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படி அமைதியா பார்த்து அவங்களை இப்படி அமைதியா அப்படி ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கேன். உடனே அந்த அம்மாவுக்கு வந்து அவ்வளோ பர்டர்ப் ஆகி சொல்றாங்க, இந்த அம்மா லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, இவங்களை கொண்டு போய் கீழ்ப்பாக்கத்துல விடுங்க, நான் இவ்வளவு பேசுறேன், ஒண்ணு என்கிட்ட சண்டை போடணும், இல்ல நான் தப்புன்னு சொல்லணும், எதையுமே சொல்லாம இப்படி அமைதியா இருக்காங்களேன்ட்டு. அப்ப நான் சொன்னேன் கூலா வந்து நான் வந்து ஆன் ஏர்ல சொல்லாம பிரேக் விட்ட உடனே சொன்னேன், மேடம் யாருக்கு பொறுமை இல்லாம போச்சு, யாரு வந்து அக்ரிவேட் ஆகி பேசுனாங்க அப்படிங்கிறது அவங்கதான் கீழ்ப்பக்கத்துக்கு போகணும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நானா நீங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு சுயமரியாதை இருக்கு. நான் அந்த இடத்துல உங்களுக்கு பதிலுக்கு பதில் சண்டை போட்டு அசிங்கப்படுத்திக்க விரும்பல. பிரேக்ல அவங்க கிட்ட நான் அதை சொன்னேன்னு வச்சுக்கோங்க. சோ இந்த கீழ்ப்பாக்கம், மனநலம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப கீவேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எப்போதும் இருக்கிற வேர்ட்ஸா இருக்கு நான் நினைக்கிறேன்.
இல்ல, இது வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்றது என்ன அப்படின்னா, மக்கள் தான் தெளிவா இருக்கணும். ஸோ மக்கள் வந்து நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்க, ஸோ கீழ்ப்பாக்கத்துக்கு போகக்கூடிய இல்ல மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், இல்ல இந்த மாதிரியான இழிவான செயல் செய்யக்கூடியவங்களை தொடர்ந்து வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம எங்க போவோம் அப்படின்றதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த கொலைகள், கொள்ளைகள், நீங்க சொல்லக்கூடிய அந்த டேட்டாஸ், குழந்தைகளுடைய திருமணம், குழந்தைங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறது, ஸோ இந்த மாதிரியான செயல்லாம் Tamil Nadu ல தொடர்ந்து நடக்குது. ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா மக்களுடைய மனநிலை வந்து மாறணும். ஸோ அதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றம். ஸோ நிச்சயமா இதெல்லாம் பார்க்கும்போது இதற்கப்புறமாவது மக்கள் வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நிறைவு பெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
வணக்கம்.